வணக்கம் மக்களே. ரெண்டு நாளா ராமர் ஆலய பிராண பிரதிஷ்டைக்கு என்ன விதமான கொண்டாட்டங்களை எல்லாம் முன்னெடுக்கலாம், ஏன் நாம் கொண்டாட வேண்டும், எதற்காக நமக்கு அந்த உரிமை இருக்கிறது அப்படிங்கிறதையெல்லாம் பற்றி பேசி கொண்டு வந்தோம். நம்முடைய இலக்கியங்கள் ஸ்ரீராமரை எப்படியெல்லாம் போற்றி இருக்கின்றன அப்படிங்கிறதையும் பற்றி பார்த்துட்டு இருந்தோம். இப்போ நேற்றைக்கு பிரதமர் இங்கே ராமேஸ்வரத்திலும் ஸ்ரீரங்கத்திலும் வழிபாடு நடத்தினார். ராமேஸ்வரத்திலே பிரதமர் வழிபாடு நடத்தியதை பார்க்கும் பொழுது ஒரு விஷயத்தை சொல்லணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. என்னன்னா, நம்முடைய தலைவர் என்பவர் நமக்கு யாராக இருக்க வேண்டும் அப்படின்னா, நம்முடைய நம்பிக்கைகளை அவருடைய நம்பிக்கையாகவும் ஏற்று நடத்த வேண்டும். நம்முடைய கலாச்சாரம், நாம் பின்பற்றுகிற விஷயங்களை அவர் தனதாகவும் ஏற்றுக்கொண்டு பின்பற்ற வேண்டும் அப்படின்னு தானே நினைப்போம். அப்படியானவர் தான் நமக்கான தலைவராக இருக்க முடியும் அப்படிங்கிறது எனக்கு தோணுச்சு. ஏன்னா ஒவ்வொரு தடவை ராமேஸ்வரத்துல போகும்போது நாம் என்ன செய்வோம், கடலாடி அங்க கோடி தீர்த்தத்திலேருந்து ஒரு ஒரு தீர்த்தத்திலும் நாம் எப்படி நீராடி வருவோமோ அதே போல அந்த நடைமுறையில எந்த ஒரு மாற்றத்தையும் செய்து கொள்ளாமல் அவர் அதையே செய்து கொண்டு வந்தார் அப்படிங்கிறத தான் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையா இருந்தது. இப்படியாகத்தான் தலைவர்கள் இருக்க வேண்டும். நம்முடைய உணர்வுகளுக்கும் நம்முடைய பழக்க வழக்கங்களுக்கும் நம்முடைய நம்பிக்கைகளுக்கும் அவர்கள் மதிப்பு தர வேண்டும், அதை அவர்களும் பின்பற்ற வேண்டும் அப்படின்னு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நாளை ஜனவரி இருபத்தி இரண்டு பிராண பிரதிஷ்டை நண்பகல் பனிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி வரை நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த நேரத்துல தான் நாம் அகல் விளக்கேற்றி வைத்து எல்லாரும் கொண்டாட இருக்கிறோம். அதே நேரத்துல பிரதமர் இன்னொரு வேண்டுகோளையும் வைத்திருக்கிறார். இந்த ஒரு மணி நேரமும் நண்பகல் பனிரெண்டிலிருந்து பிற்பகல் ஒரு மணி வரை எல்லாரும் ராம நாம ஜபம் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை நினைச்சு பாருங்களேன், நூற்று நாற்பது கோடி ஜனங்களும் ஒரே நேரத்துல ஒருமித்த மனதோடு எல்லாரும் ராமநாம ஜபம் செய்யும் போது அந்த வைப்ரேஷன் எப்படி இருக்கும்னு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க நாள் அப்படிங்கிறதோட கூட இறை அருள் நமக்கு பூரணமாக கிடைப்பதற்கான பிரார்த்தனையை நாடு முழுவதும் ஒரே குரலில் செய்ய இருக்கிறது அப்படிங்கிறது தான் அதனுடைய தனிச்சிறப்பு அப்படின்னு நான் பார்க்கிறேன். இப்போ இந்த கொண்டாட்டம், இந்த தனிச்சிறப்பிலே நமக்கு என்ன பெருமை இருக்கு அப்படின்னா, தமிழர்களுக்கு தனிப்பெரும் பெருமை இருக்கிறது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இங்கே ஸ்ரீராமருடைய பாதம் பதிந்த பூமி இது, அதனால நமக்குத்தான் அதிக உரிமை இருக்கிறது. ஸ்ரீராமர் இங்கே இருந்ததற்கான, இங்கே வந்ததற்கான அடையாளங்களாக இப்ப ராமநாதபுரம் மாவட்டத்துல பாத்தீங்கன்னா பல ஊர்களுக்கும் காரண பெயர்கள் இருக்கும். அந்த காரண பெயர்களினுடைய இதை வந்து எப்படி ராமாயணத்தோட தொடர்புடையதாக இருக்கும் அந்த பெயர்கள் அப்படிங்கிறது தான் முக்கியமானது. வாலி நோக்கம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அதோடு கூட கண்டதேவி அப்படின்னு ஒரு கிராமம் இருக்கிறது. இந்த கண்டதேவின்னு அதற்கு எதற்காக பெயர் வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹனுமன் இலங்கைக்கு போய் சீதா மாதாவை பார்த்து விட்டு திரும்பி வருகிறார் இல்லையா? திரும்பி வந்து கண்டேன் தேவியை அப்படின்னு அவர் சொல்ல ராமரிடம் சொன்ன இடம்தான் கண்டதேவி. இப்படி நூற்றுக்கணக்கான பெயர் காரணங்களோடு நாம தான் இந்த இடத்தில் ராமரை கொண்டாட வேண்டியவர்கள், போற்ற வேண்டியவர்கள், அதாவது தனி உரிமை உடையவர்கள் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதனால நாளைக்கு நாம் எல்லாருமே நாம ஜபம் செய்ய வேண்டும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த நூற்று நாற்பது கோடி பேரும் ஒரே நேரத்துல ஒருமித்த மனதோடு பிரார்த்தனை செய்வது அப்படிங்கிறது, இது ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க நாள். வரலாற்றிலே நாம பார்த்திருக்கிறோம், வரலாறு அப்படிங்கிறது வந்து ஒரு தேசத்தின் வளர்ச்சியும் வீழ்ச்சியும் எந்த நேரத்துல நடக்கும்னு சொல்ல முடியாது. அதாவது மகோன்னதமாக வாழ்ந்த பாரத தேசம், எல்லாரும் உலகமே நம்மை திரும்பி பார்க்கும் அளவுக்கு வாழ்ந்த தேசம், அதனாலேயே தான் எல்லாரும் வந்தாங்க நம்மை தேடியும். அப்படி வந்த முகலாய படையெடுப்புகள், அதன் பிறகான பிரிட்டிஷருடைய ஆட்சி, இதுலெல்லாம் நாம் அடிமைப்படுத்தப்பட்டோம். நம்முடைய கலாச்சார பெருமைகள் சிதைக்கப்பட்டன, நம்முடைய செல்வம் கொள்ளை கொண்டு போகப்பட்டது. இதெல்லாம் தாண்டி நம்மளை பூஜ்ஜியமாக விட்டுவிட்டு அவர்கள் வெளியேறினார்கள் அப்படிங்கிறது தான் நிதர்சனம் இல்லையா? வரலாறு முழுவதும் இந்த காட்சிகளை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த நேரத்துல இப்போ ஒரு ஒரு தேசமும், இப்போ ஒரு குடும்பத்தையே வச்சுக்கோங்க, ஒரு குடும்பம் நல்லா வாழ்ந்த குடும்பம் ஒரு தலைமுறையிலே கெட்டு போகிறது அப்படின்னா அடுத்த தலைமுறை எவ்வளவு தூரம் தன் உழைப்பை செலுத்த முடியுமோ அவ்வளவு தூரம் தன் உழைப்பை செலுத்தி மீண்டும் தன்னுடைய குடும்பத்தை மேல எடுத்துட்டு வரணும் அப்படின்பாங்கல்ல, அது எல்லாருடைய பொறுப்பாகவும் கடமையாகவும் இருக்கும் இல்லையா? அதே போலத்தான் இந்த தேசமும் ஐநூறு ஆண்டுகளுக்கும் மேலாக இங்கே அடிமைப்பட்டு இவ்வளவு கஷ்டங்களை அனுபவித்திருந்தோம். அதிலிருந்தெல்லாம் மீண்டு எழுந்து இன்றைக்கு உலகின் முன் நாம் நிற்கிறோம் அப்படிங்கிறது தான் நமக்கான பெருமை. இதுவும் வரலாற்று சிறப்பு மிக்கது. எல்லாரும் போல எல்லா குடும்பத்திலும் விழுந்த குடும்பத்தை தூக்கி நிறுத்துவதற்கு அந்த இளைஞர்கள் உழைப்பாங்க. ஒரு தலைமுறை உழைப்பதை போல நாமும் ஒரு தலைமுறை உழைத்து இந்த இடத்திற்கு வந்து சேர்ந்திருக்கிறது. அதனால இது பெருமைக்குரிய செய்தி நமக்கு அப்படின்னு பார்க்கணும். அதோடு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ராமர் ஆலய அந்த அடிக்கல் நாட்டு விழாவிலே பிரதமர் கலந்து கொண்ட போது இது சமாதானத்திற்கான, இது வந்து சமத்துவத்திற்கான சின்னமாக உலகிற்கே வழிகாட்டியாக நிற்கும் அயோத்தி ராமர் ஆலயம் அப்படின்னு சொன்னாரு. அதையும் நாம் மனதில் கொள்ள வேண்டும். ராமரை கொண்டாடுகிறோம் அப்படிங்கிறது ராமர் என்ற ஒரு பாத்திரத்தை, ஒரு வடிவத்தை மட்டுமல்ல, அவர் எதையெல்லாம் பின்பற்றி வாழ்ந்து காட்டினாரோ அதையெல்லாம் நாமும் பின்பற்ற வேண்டும் அப்படிங்கிறது தான். அறம் காக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் முக்கியமாக ராமரை நாம் கொண்டாடுகிறோம். ராமர் என்ன சொல்லி கொடுத்திருக்கிறார் நமக்கு, அவர் கற்றுக் கொடுத்ததிலே முதன்மையானது என்ன அப்படின்னா சகோதரத்துவம் தான். இந்த சகோதரத்துவம் தழைப்பதற்கு நாம் இந்த நாளில் உறுதி ஏற்க வேண்டும். அதற்கான பிரார்த்தனையையும் நாம் முன்னெடுக்க வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய கோரிக்கையாக நான் உங்ககிட்ட வைக்கிறேன். ஏன்னா ராமர் யாரையெல்லாம் சகோதரர்களாக ஏற்றுக்கொண்டார் அப்படின்னா, ஒரு வேடுவனை சகோதரனாக ஏற்றுக்கொண்டார், வானரரை சகோதரராக ஏற்றுக்கொண்டார், பறவையை சகோதரராக ஏற்றுக்கொண்டார், ஒரு சத்ருவினுடைய குடும்பத்திலிருந்து அடைக்கலமாக வந்தவர் அவரையும் தன்னுடைய சகோதரராக ஏற்றுக்கொண்டார் இல்லையா விபீஷணனை. அதனால ராமர் நமக்கு கற்று தந்திருப்பது சகோதரத்துவம். அந்த சகோதரத்துவம் நம் மனதில் நிலைத்திருக்க வேண்டும், நிரம்பி இருக்க வேண்டும். நம் தேச இந்த நேரத்திலே உலகத்திற்கு வழிகாட்டியாக மீண்டும் அதன் மகோன்னத நிலையோடு உலகிற்கே வழிகாட்டி, அதாவது அத்வைதமா இருந்தாலும் சரி, துவைத்தமா இருந்தாலும் சரி, விசிஷ்டாத்வைதமா இருந்தாலும் சரி, நாம் உலகிற்கு வழிகாட்டியவர்களாக வாழ்ந்திருக்கிறோம். மீண்டும் அந்த இடத்தை அடைய வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனையையும் நாம் முன்வைக்கலாம். தேசம் முதலில் என்பது எல்லாருடைய பிரார்த்தனையாகவும் இருக்க வேண்டும். எல்லாருக்கும் எல்லாமும் கிடைப்பதற்கு ஸ்ரீராமபிரான் அருள் செய்ய வேண்டும் அப்படின்னு நாம் எல்லாரும் பிரார்த்திப்போம். நாளை மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.